அன்பர்களே, இன்று நாம் முகப்பேர் ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் சென்னை முகப்பேர் மேற்கு வெள்ளாளர் தெருவில் அமைந்துள்ளது. மகப்பெரு என்பதே பழைய பெயர், அதாவது குழந்தையுடன் ஆசீர்வாதிக்கப்பட்டவர் என்பது பொருள். அது மருவி முகப்பேர் என்றாகி இன்று முகப்பேர் என வழங்குகிறது. இது பெற்றோர்களின் ஆசீர்வாதத்துடனான கோவிலின் தொடர்பினால் உருவாகிய பெயர். இந்த கோவிலின் பிரதான மூர்த்தியே ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள். தாயார் சந்தானலட்சுமி ஆவார். இத்திருக்கோவிலை இந்து அறநிலையத்துறை நிர்வகிக்கிறது. கோவிலின் பெயரும் இடமும் பெருமாளின் ஆசிகளுடன் பின்னி பிணைந்துள்ளன. இந்த பெருமாள் மூர்த்தம் அறுநூத்தம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலை நிறுவியவர் அருணாச்சல முதலியார். இவரது கனவில் பெருமாள் தோன்றி தான் புதைந்திருக்கும் இடத்தை காட்டி அதை எடுத்து கோவில் அமைத்திடுமாறு கூறினார். அவரும் மறுநாள் அவ்வாறே தோண்டி பார்க்க இந்த பெருமாள் மூர்த்தம் கிடைத்தது. அதனை பிரதிஷ்டை செய்து கோவிலையும் அமைத்தார். இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரம் உடையது. மூலவர் சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கருவறையில் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். ஒன்பதரை அடி உயரம் கொண்ட மூர்த்தம் அற்புதமான அழகை உடையது. திருப்பதி திருமலையின் புகழ்பெற்ற பாலாஜியை விட உயரமானவர். தாயார் சந்தானலட்சுமி தனிச்சன்னதியில் அமர்ந்த கோலத்தில் அழகாக காட்சி தருகிறார். இவளை வழிபட்டால் திருமணப்பேரும் மகப்பேரும் வளமான வாழ்வும் கிட்டிடும். ஸ்ரீ ஆண்டாள் தனிச்சன்னதியில் காட்சி தருகிறார். உற்சவரும் மூலவரும் கீழேயே உள்ளன. ஆலய நுழைவு வாயிலுக்கு அருகே சர்வசக்தி கணபதி சன்னதி உள்ளது. இவருக்கு சங்கடகர சதுர்த்தி நாளில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். வீரபக்த ஆஞ்சநேயர் உற்சவ விக்கிரகத்தோடு தனி சன்னதியில் உள்ளார். மூல நாள், அமாவாசை, சனிக்கிழமைகளில் இவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் ஐயப்பன், நவக்கிரக சன்னதிகளும் உள்ளன. மகப்பேறு வேண்டிய தம்பதியர் இங்கு வந்து பெருமாளை அர்ச்சித்து வழிபட குழந்தை பாக்கியம் கிட்டிடுமாம். வேண்டுதல் நிறைவேறியுடன் குழந்தையின் எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்க வேண்டும். இங்குள்ள சந்தான கோபால மூர்த்தத்தை மகப்பேறு வேண்டும் தம்பதியர் தங்கள் மடியில் வைத்துக்கொண்டு தேனும் வெண்ணையும் நிவேதனம் செய்து வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம் என்பது ஐதீகம். சந்தான கோபால பூஜை பௌர்ணமி, திருவோணம், புனர்பூசம், சுவாதி, ரோகிணி, ரேவதி நாட்களில் நடத்தப்படுகிறது. புரட்டாசியில் பெருந்திருவிழா, பங்குனி உத்தரம், மாசி மகம், வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி, திருவோண தீபம் போன்றவை இங்கு விழா நாட்கள். மகப்பேறு தந்து குதூகல வாழ்வு அருளும் சென்னை முகப்பேர் ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.